நமோ நாராயணாய நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயண நாராயண ஹரே நாராயண ஹரி நாராயண ஹரே நாராயண வாதாலயே சனை வாழ்த்தி துதிக்கின்ற நாராயணியத்தை சேவிப்பீரே விரைவில் வைகுண்டம் தந்திடும் காவியம் நாராயணியத்தை சேவிப்பீரே கதை காதில் முழங்கிடும் நாராயணியத்தை சேவிப்பீரே பாகவதொத்தமன் பட்டத்திரி பாடிய நாராயணியத்தை சேவிப்பீரே நாராயணா நாராயணஹரே நாராயணாகரே நாராயணா நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா கீர்த்தனம் செய்தாலே ஆர்டியை போக்கிடும் நாராயணியத்தை சேவிப்பீரே நினைத்தாலே துக்கமான தையும் கலைந்தீடும் நாராயணியத்தை சேவிப்பீரே நாராயண ஹரே நாராயண ஹரி நாராயண ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா பாதபஜனத்தால் சோகத்தை போக்கிடும் நாராயணியத்தை சேவிப்பீரே பாபக்கரைகளை கல்வி கலைகின்ற நாராயணீயத்தை சேவிப்பீரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா அச்சனை என்றாலும் உத்தமமானதோர் நாராயணியத்தை சேவிப்பிரே அச்சுத பக்தியில் எற்றிய காவியம் நாராயணீயத்தை சேவிப்பீரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா வந்தனை ஸ்லோகத்தால் என்றும் வணங்கிடும் நாராயணியத்தை சேவிப்பிரே பிருந்தாவனத்தின் சோபையை வர்ணிக்கும் நாராயணியத்தை சேவிப்பிரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா ஹரே நாராயணா சாத்தியத்தால் கோபியர் போட்டியிடுகின்ற நாராயணியத்தை சேவிப்பிரே சத்தியத்தால் ராதையின் இதயம் கவர்ந்தீடும் நாராயணியத்தை சேவிப்பிரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா ஆத்மாவாம் கிருஷ்ணனின் நினைத்தும் சமர்ப்பிக்கும் நாராயணீயத்தை சேவிப்பிரே ஆனந்த தாயகமாக்கும் இஜீவிதம் நாராயணீயத்தை சேவிப்பிரே நாராயண ஹரே நாராயணா ஹரே நாராயண ஹரே நாராயணா narayana hare narayana har narayana hare narayana narayana hare narayana narayana hare narayana